வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு புதன்கிழமை, பொற்கால புதன். சூரியனில் தரமான பாட்டுக்கள் போட்டு கொண்டிருக்கிறார்கள். பொற்கால புதன் இன்றைக்கு 9ஆம் தேதி 11ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு. உங்களுடன் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு நல்ல நாளாக அமைய வேண்டும். நீங்கள் நினைப்பதெல்லாம் நடக்க வேண்டும் என்று நானும் இறைவனை கேட்டுக்கொண்டு நாங்கள் விடயத்துக்கு வருவோம். இன்று ஒரு குறள். வித்து மிடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பல் மிச்சில் மிசைவான் புலம். அதாவது வள்ளுவ பெருமான் சொல்றார், வித்து மிடல் வேண்டும் கொல்லோ இருந்தோம்பி மிச்சில் மிசைவன் புலம் என்று சொல்லியிருக்கிறார். அதாவது விருந்தினருக்கு முதலில் உணவளித்து மிஞ்சியதை உண்டு வாழும் பண்பாளன் அவன் தன் நிலத்துக்குரிய விதையை கூட விருந்தோம்பலுக்கு பயன்படுத்தாமல் இருப்பானா என்று சொல்லப்படுகிறது. என்னென்னு சொன்னால், ஒரு விவசாயி அவன் தன் நிலத்தில் விளைவிக்கக்கூடிய அந்த அந்த விதையை கூட பாவிக்காமல் இருப்பானோ? அதை கூட எடுத்து விருந்தோம்புவான் வருகிறவர்களுக்கு. அவன் அவன் அதுக்கண்டே இருக்கிறான். முதலில் உணவளித்து மிஞ்சியதைத்தான் தான் உண்டு வாழும் பண்பாளன் அவன். அப்போ எங்களுக்குன்றது இல்லை, மற்றவர்களுக்கு கொடுத்து விட்டு இருந்தால் தான் நாங்கள் உண்போம். அப்படித்தான் உண்மையான ஒரு பண்பாளன் இருப்பான். அவன் தன் நிலத்துக்குரிய விதையை கூட விருந்தோம்பலுக்கு பயன்படுத்தாமல் இருப்பான் என்று வள்ளுவ பெருமான் சொல்லியிருக்கிறார். வித்து முடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம் என்று சொல்லப்பட்டிருக்கு. அழகாக சொல்லியிருக்கிறார். உண்மையிலே விருந்து முறை பற்றி நல்ல வடிவாக சொல்லியிருக்கு. ரைட், நாங்கள் செய்திகளுக்கு வருவோம். கலகலப்பு கிளுகிழுப்பு இப்போ எல்லாம் செய்திகள் எல்லாம் புத்த பெருமானோடு தான் போகுது. இப்போ அதுக்குள்ள மஹிந்த ராஜபக்ச ஒரு அறிக்கை விட்டுருக்கிறார். தானும் இந்த போராட்டத்துக்கு 21ஆம் தேதி இருக்குத்தானே போராட்டம், அரசுக்கு எதிரான போராட்டத்தில் கலந்து கொள்ள முதல் வரமாட்டன். தங்காலையில் தன்னை மக்கள் பார்க்க பெறணும், அந்த மக்களை நான் ஏமாற்ற முடியாது, அவர்களை ஏமாற்றி திருப்பி அனுப்ப முடியாது. ஆக எனக்கு இந்த நீண்ட தூரம் பயணம் சரி வராதப்பா, என்னால் இயலாது, நான் வரமாட்டேன், ஆனால் ஆதரவாக தான் இருப்பேன், ஆதரவு இல்லை என்றெல்லாம் மற்றவர்கள் நினைத்து விடக்கூடாது என்றெல்லாம் சொல்லியிருந்தார். இப்பொழுது விட்டுருக்கிற நானும் பாரன் மக்களை ஒன்று சேர்க்கத்தான் வேணும். இந்த அரசாங்கத்தை எங்கேயோ இடிக்குது, எங்கேயோ இடிக்கிற மாதிரி கிடக்குது. இப்போ எல்லாம் பெரிய பிரச்சனையில போய் கொண்டிருக்குது. இது எங்கெங்க இந்த அரசியல்ன்றது உண்மையிலே ஒரு என்ன விளையாட்டு. அரசியல்ன்றது ஒரு வில்லங்கமானது என்று மட்டும் தெரியுது. அரசியலுக்காக எதையும் செய்கிறார்கள், என்னவும் செய்ய துணிகிறார்கள். அப்போ துணிந்தவர்கள்லாம் இந்த அரசியலில் இருக்கவும் போல நடக்குது. அப்போ அரசாங்கம் இப்போ என்ன, அரசாங்கம் வலு திடமாக இருக்கணும். எங்களுடைய ஜனாதிபதி கௌரவ அனுர இப்போ என்ன செய்ய போறார், அவர் என்ன நிலையில் இருக்கிறார், அவர் பதட்டப்பட இல்லை. நாங்கள் தான் யோசிக்கிறோம், ஏன் எங்கள்ட தமிழ் மக்கள் உங்களுக்காக நாங்கள் நம்பி வாக்களித்தது, அந்த வாக்களிப்புக்கான மக்களை, வாக்களித்த மக்களை நீங்கள் ஏமாற்றப் போகிறீர்கள், தமிழ் மக்களை ஏமாற்றி விட போகிறீர்கள், இந்த புத்த பகவானுடைய பிரச்சனை என்னவா இருக்க போகுது என்றெல்லாம் சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். நேற்று அவர் கதைச்சிருக்கிறார், இனவாதத்துக்கு இடமளிக்க மாட்டோம், அதெல்லாம் இறந்த காலம், அதெல்லாம் இந்த நிகழ்காலம் எதிர்காலத்தில் எல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. விகார விஷயம் தெரியும், விகாரைக்கு ஒரு காணி இருந்தது உண்மைதான் இருக்குது, இப்பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கப்பட்டிருக்கு. இப்ப என்ன அது புத்த சிலையினுடைய பாதுகாப்புக்காகத்தான் போலீஸ் வந்து எடுத்ததுடைய வேறு ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒன்றும் யோசிக்க தேவையில்லை. அதில் நீதிமன்றம் சொல்லியிருக்கு புதிய நிர்மாண வேலைகள் ஒன்றும் செய்ய வேண்டாம். அது உண்மையில கோயில் காணி இல்லை, அதுக்குள்ள ஒரு கடை கிடந்தான். அந்த பிரச்சனையில வந்து இப்போ எல்லாம் பறிபோக போகுது. இதெல்லாம் முந்தி கொடுத்த காணி, ஏன்னா 2015 கொடுத்த காணி. அப்போ இதுக்கு பிறகு நீதிமன்றம் கூடியிருக்கு, இதுக்குள்ள ஒரு புதிய நிர்மாண வேலையும் செய்யக்கூடாது. படிவை சொல்கிற அன்று இந்த ஆட்டம் எதற்கு, இந்த ஆட்டம் எதற்கு? இனவாத குழுக்கள் இதையும் ஒரு தடயமாக பாவித்து கொண்டு இந்த அனுமான் வாலில் நெருப்பு கட்டி கொளுத்தின மாதிரி கொளுத்தி கொண்டு போயினோம். இவர்களும் இப்போ என்ன நெருப்பு வைக்க எத்தனிக்கிறார்கள், எத்தனித்தார்கள். இப்போது எல்லா இடத்திலும் தீ வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வைக்க போயினோம், வைக்கினோம், வைக்கட்டும். இதெல்லாம் சரிப்பட்டு வராது. இந்த விளையாட்டெல்லாம் இறந்த காலமாயிட்டது. இதெல்லாம் எதிர்காலத்திலே நடக்காது, நிகழ்காலத்திலே நடக்காது. இப்போ தீ வச்சு கொடுக்கணும். அப்படி இருக்கிற நாங்கள் திடமாகத்தான் இருக்கிறோம், நாங்கள் திடமாகத்தான் இருக்கிறோம், திடமான நிலைப்பாட்டில் இருக்கிறோம். இனவாதத்துக்கு இடமளிக்கவே மாட்டோம். பௌத்த மக்களோ, முஸ்லீம் மக்களோ, இந்து மக்களோ, கத்தோலிக்க மக்களோ ஒற்றுதர் கூட இந்த ஆட்சியில, எங்களுடைய ஆட்சியில இனவாதத்துக்கு அவர்கள் இடமளிக்கப் போவதில்லை. மீறி யாராவது இந்த குரூப்போல இருந்து வெளிக்கிட்டுதா இருந்தால் பழைய வரலாறைத்தான் பார்க்க வேண்டி வரும் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார். ஆகையினால் பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம் எங்களுடைய ஜனாதிபதி எந்த அளவுக்கு இதை செய்ய போறாண்டு. இதுல சட்டவிரோத சட்டங்கள், இது சட்டவிரோதமாக நடைபெற்றதுன்றது மட்டும் எங்களுக்கு தெரியுது. இந்த புத்த விரோதனை கொண்டு வந்தது சட்டவிரோதம் தான், அது எல்லாருக்கும் தெரியுது. இப்ப எல்லாருக்கும் அது ஒன்று தெரியுது என்று சொன்னால் சட்டவிரோதமாக ஒன்று நடைபெற்றிருக்கிறது. மதமா இனமா என்னவோ என்ன செயலோ, சாணக்கியன் சொன்ன மாதிரி என்னத்தையும் செய்யுங்க, ஆனால் சட்டவிரோதமாக எதையும் செய்யக்கூடாது. சட்டவிரோதமாக ஏனப்பா செய்கிறீர்கள், சட்டத்துக்கு வந்தா செய்யுங்கன்னு சொல்லிக்கிறேன். அப்ப சொல்லிக்கணும், இதுக்கு பின்னாலே எங்கேயோ ஒரு இது இட்டிக்குது, ஏதோ ஒன்று இட்டிக்குது. அப்ப இதுக்கு பின்னாலே ஒரு அரசியல்வாதி இருக்கினம், அவர்கள்தான் இதை தூண்டி விடுகிறார்கள், அவர்களால் இது நடக்குது, ஏதோ ஒரு அரசியல் லாபத்துக்காகத்தான் இதை செய்து கொண்டிருக்கணும். இதுக்காக சிஐடியை முடக்கி விட்டிருக்குது, உடனடியாக கண்டுபிடிக்க சொல்லி, உடனடியாக விசாரிக்க சொல்லி, உடனடியாக விசாரி என்று சொல்லி இப்போ என்ன நடந்திருக்குன்னு சொன்னால் <clears throat> விசாரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். விசாரித்து அதை யாருன்னு கண்டுபிடிச்சா உடனே கைது செய்ய சொல்லி சொல்லி கிடக்கு ஜனாதிபதியும் சொல்லியிருக்கிறார். ஆகையினால விசாரணைகள் மிகவும் துல்லியமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. தெரியும் தானே விசாரணை எப்படி போகுமென்று. இது இப்போ கடைசி இந்த போதை பொருளை கொண்டு வந்து மாற்ற விட போகிறாங்க. திசையை திருப்பி போதை ஒழிப்பு சம்பந்தமான கைதுகள் எல்லாம் நிற்க போகுது. இதை எங்களையாக திசையை திருப்பி விட்டுறதோட இந்த அரசியலுக்குள்ள ஒரு பெரிய ஒரு விஷயம் திசை திருப்பல். ஒரு விடயம் நடந்துருக்கோ அந்த விடயத்திலேருந்து மக்களையோ அதோட திருப்பி அடிச்சு விட்ருவாங்க. திருப்பி அடிச்சா இதை மறந்து போய் இங்கே போக இதுக்குள்ளால ஒன்று செய்திடலாம்னு யோசிக்கிறது. அப்போ இதெல்லாம் சரி வராது. அப்போ உடனடியாக கைது செய்ய சொல்லியிருக்கு. செய்தவர்கள் இப்போ என்ன நடக்க போகுது? இப்போ கடைசி பின்னணியிலாண்டு செய்தாக்கள் சொந்த காசில் சூரியன் செய்தாக்கள் மாதிரி வேற போயிடும், புடிபட போயிடும். புடிபட்டு போட்டு என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது. இதுக்குள்ளே எங்கன்னா ஞானசார தேரர் துவங்கிட்டார். அவர் கொஞ்சம் அவரும் ஒரு துறவிய, அவரும் இந்த கருத்துக்களை அவரும் கொஞ்சம் இனவாத கருத்துக்களை தான் தெரிவிப்பார். துறவிகளாக இருக்கிறார்கள். ஏன் இப்படி மதத்துக்காக அடிபட்டு மதத்துக்காக பிரச்சனை படுகிறான்னு தெரியவில்லை. அவரும் போய் திருமணலையே போட்டார். ஐயோ ஐயோ இது என்ன நடந்திருக்கு, இப்படியெல்லாம் நடந்துட்டு, ஓஹோ பௌத்தத்துக்கு ஆபத்து வந்திருக்குன்னு சொல்லி ஒரு அவர்கள் தங்கள் தங்கள் மதத்தை மதிக்கிறார்கள், அது பிரச்சனை இல்லை, அவர்கள் அதை செய்கிறார்கள். ஆனால் மற்றவர்களுடைய மதத்தை ஐயோ மற்றவர்களுடைய இது இனத்துக்குள்ளேயோ போய்கள் எல்லாத்தையும் கிண்டி எடுத்து அவரவருக்கு அவரவர் சுதந்திரம் இருக்கணும். அது சட்டமாகவும் சரியாக இருக்க சட்டத்தின்படி செய்தால் பிரச்சனை முடிஞ்சு. ஏன் சட்ட விரோதங்களை செய்ய வலிக்கிறீர்கள்? வலிக்கிட்டால் தானே பிரச்சனை வருது. மற்றபடி ஒரு தினம் ஒன்றும் கேட்க ஆகையினாலே இதை செய்து முடிக்கணும். மற்றது இப்போ 21ஆம் தேதி கூட்டம் பெறப்போது. கூட்டத்துக்கு தான் இப்போ ஆட்கள் செய்து கொண்டு இருக்கிறோம். கூட்டத்தின் நிறைவில் என்னென்னு தெரியும். இப்போ 21ஆம் தேதி தான் தெரிய போது என்ன விஷயம் என்று. அரசாங்கம் உயிர்த்த ஞாயிறு விஷயமாக உயிர்த்த ஞாயிறு கொலையாளிகள் சம்பந்தமாகவும் விசாரணை நடத்தி கொண்டிருப்பதாகவும் அதுவும் என்ற தோழர் அவர்கள் சொல்லி ஜனாதிபதி அவர்கள் சொல்லியிருக்கிறார். அவர்கள் விரைவில் காணப்படுவார்கள், கண்டுபிடிக்கப்படுவார்கள், அவர்கள் முன்னிறுத்தப்படுவார்கள். அவர்களுடைய அந்த அறிக்கையில் நாலஞ்சு துண்டை காண இல்லையா? அந்த உயிர்த்த ஞாயிறு சம்பந்தமான அறிக்கை எழுதப்பட்டிருந்தாங்க. அந்த அறிக்கையில் உள்ளுக்கு நாலஞ்சு ஒற்றியர் கிழிக்கப்பட்டிருக்காங்க. அப்போ அந்த கிழிக்கப்பட்டிருந்தாலும் தாங்கள் அதற்கான தொடர்ந்து அந்த விசாரணைகள் நடந்து கொண்டிருக்கிறது. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர், மற்றது இன்னும் மற்ற அமைச்சர்கள் அவர்கள் எல்லாம் 2-3 பேர் நித்திரை இல்லாமல் இதுக்காக உழைத்து கொண்டிருக்கிறார்களாம் என்று சொல்லி ஜனாதிபதியை சொல்லியிருக்கிறார். உழைத்து கொண்டிருக்கிறார்கள். விரைவில் இது வெளிவரும், விரைவில் இதை நாம் நிலைநாட்டுவோம், வெளியிட்டு நிலைநாட்டுவோம், அவர்கள் கைது செய்யப்படுவார்கள் என்று சொல்கிறார். பொறுத்திருந்து பார்ப்போம். இத்துடன் இந்த செய்திகளிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு செய்தியில் சந்திக்கும் வரை உங்கள் அனைவரிடம் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் முருகன். நன்றி.